முசிறி அடுத்த தொட்டியம் அருகே காவிரி ஆற்றில் குளித்த வாலிபர் மாயம். காப்பாற்ற முயன்ற நண்பன் நடு ஆற்றில் தத்தளித்த போது மீட்ட மீட்புக் குழு. திருச்சி மாவட்டம் முசிறி அடுத்த தொட்டியம் அருகே காவிரி ஆற்றில் குளித்தபோது ஆற்றில் மாயமான வாலிபரை மீட்புப் படையினர் தேடி வருகின்றனர். மாயமான வாலிபருடன் தண்ணீரில் மூழ்கிய வாலிபர் கரையேறி உயிர் தப்பிய நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொட்டியம் அருகே உள்ள மேய்க்கல் நாயக்கன்பட்டி நடு தெருவைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவரது நண்பர் மாதேஷ். இருவரும் டிரைவராக வேலை பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் இவர்களுடன் மூன்று நண்பர்கள் சேர்த்து ஐந்து பேர் நத்தம் முல்லைநகர் அருகே உள்ள காவிரி ஆற்றில் நேற்று மாலை ஆறு மணி அளவில் குளித்துள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக மாதேஷ் காவிரி ஆற்று தண்ணீரில் இழுத்து செல்லப்பட்டுள்ளார். இதனை பார்த்த பிரகாஷ் நண்பன் மாதேஷை காப்பாற்றுவதற்காக ஆற்றில் போராடியுள்ளார். ஆனால் அவர்கள் குளித்த இடம் ஆழமாக இருந்ததால் தண்ணீரின் வேகத்தில் ஈடு கொடுக்க முடியாமல் தடுமாறியுள்ளார். அப்போது மாதேஷ் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார். காப்பாற்ற போராடிய பிரகாஷ் ஒரு கட்டத்தில் முடியாமல் போகவே அவரையும் தண்ணீர் இழுத்து சென்றுள்ளது. ஓரளவு நன்கு நீச்சல் பழகியவர் என்பதால் பிரகாஷ் தண்ணீரின் போக்கிலேயே சென்று ஒரு சிறு மணல் திட்டில் ஏறி தப்பியுள்ளார். களைப்பில் சுமார் அரை மணி நேரம் மணல் திட்டிலேயே படுத்திருந்தவர் பின்னர் எந்த திசையில் செல்வது, ஆற்றில் எங்கு ஆழம் உள்ளது என தெரியாமல் அச்சத்தில் நின்றுள்ளார். இந்நிலையில் நண்பர்கள் இருவர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டதை உடன் குளித்த மூன்று நண்பர்களும் அப்பகுதியில் இருந்தவர்களிடம் கூறி உதவி கேட்டுள்ளனர். இதுகுறித்து காட்டுப்புத்தூர் காவல் நிலையத்திற்கும் முசிறி தீயணைப்பு நிலைய மீட்புப் படையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த வருவாய்த்துறை, காட்டுப்புத்தூர் போலீசார் மற்றும் மீட்புப் படையினர், பொதுமக்கள், அப்பகுதி இளைஞர்கள் உதவியுடன் ஆற்றில் இறங்கி மாயமான இருவரையும் தேடத் தொடங்கினர். இதில் பிரகாஷ் டார்ச் லைட் வெளிச்சத்தை பார்த்து சத்தம் போட்டு உதவி கேட்டுள்ளார். இதையடுத்து மீட்பு படையினர் பிரகாஷை காப்பாற்றி கரைக்கு அழைத்து வந்தனர். மேலும் ஆற்றில் மாயமான மாதேஷை மீட்பு படையினர் தேடினர். போதிய வெளிச்சம் இல்லாததாலும் இரவு நேரம் ஆகிவிட்டதால் மீட்பு படையினர் கரை திரும்பினர். நிகழ்வில் தொட்டியம் வருவாய் வட்டாட்சியர் அருள்ஜோதி, காட்டுப்புத்தூர் காவல் உதவி ஆய்வாளர் ரவி, செல்வ விநாயகம், ராதா, வருவாய் ஆய்வாளர் நாகராஜ், கிராம நிர்வாக அலுவலர் கலைவாணி, புத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் கோவிந்தராஜ், நத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் கமலம் ஆகியோர் தேடும் பணியில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.